Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் December month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் உவேசா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலக எய்ட்ஸ் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? விடை டிசம்பர் ஒன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தீம் let communities lead. இருபத்தி எட்டாவது ஐநா பருவநிலை மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஐக்கிய அரபு அமீரகம். உலக பருவநிலை பாதுகாப்பு திட்ட மாநாடு முப்பத்தி ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பனிரெண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை துபாய், ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் எரிசக்திக்காக நிலக்கரி பயன்பாட்டை குறைக்க வலியுறுத்தும் சர்வதேச ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஐநாவின் தற்போதைய பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டாரஸ். ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்புக்கு தலைமையேற்ற நாடு எது? விடை பிரேசில். ஜி டுவெண்ட்டி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரேசில். ரயில் விபத்துகளை தடுக்கும் தானியங்கு அமைப்பு முறையின் பெயர்? விடை கவச். மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். ஐநாவின் உணவு தர நிர்ணய குழுவான கேடக்ஸ் அலிமண்டாரியஸ் ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட ஆசிய நாடு எது? விடை இந்தியா. தமிழகத்தின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் மற்றும் இந்தியாவின் எண்பத்தி நான்காவது கிராண்ட் மாஸ்டர் யார்? விடை ஆர் வைசாலி. இந்தியாவின் மூன்றாவது, தமிழகத்தின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் மற்றும் இந்தியாவின் எண்பத்தி நான்காவது கிராண்ட் மாஸ்டர் ஆர் வைசாலி ஆவார். இந்தியாவின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் கொனேரு ஹம்பி ஆவார். இந்தியாவில் இருக்கும் எண்பத்தி நான்கு கிராண்ட் மாஸ்டர்களில் இருபத்தி எட்டு பேர் தமிழர்கள் ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் தெலுங்கானா மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? விடை ரேவந்த் ரெட்டி.
கடைசியாக நடைபெற்ற ஐந்து மாநில தேர்தல் முடிவில் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர்கள்: தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி, மிசோரம் லால்டு ஹோமா, சத்தீஸ்கர் விஷ்ணுதேவ் சாய், ராஜஸ்தான் பஜன்லால் சர்மா, மத்திய பிரதேசம் மோகன் யாதவ். இஸ்ரேல் நாட்டின் தற்போதைய அதிபர் யார்? விடை ஐசக் ஹெர்சாக். இஸ்ரேல் நாட்டின் தற்போதைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை M S Swaminathan. M S Swaminathan அவர்கள் இருபத்தி எட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலமானார். மாநிலங்களவையின் நியமன உறுப்பினராக ஆறு ஆண்டுகள் பதவி வகித்துள்ளார். எம் எஸ் சுவாமிநாதன் பெற்ற விருதுகள்: உலக உணவு பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, பத்மஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, பத்மபூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, பத்ம விபூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ராமன் மகசேசே விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நாட்டின் சர்வதேச எல்லைகளை பாதுகாக்கும் எல்லை பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்ட ஆண்டு? விடை ஒன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. பிஎஸ்எஃப் எழுச்சி தினம் டிசம்பர் ஒன்று. மலேசியாவில் நடைபெற்ற பதிமூன்றாவது ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை ஜெர்மனி. சிலியில் நடைபெற்ற பதிமூன்றாவது ஜூனியர் மகளிர் உலகக்கோப்பை ஹாக்கி சாம்பியன் நெதர்லாந்து. வங்கக்கடலில் உருவான மிக்ஜம் புயல் எங்கு கரையை கடந்தது? விடை நெல்லூர் மசூலிப்பட்டினம் இடையேயான பாபட்லா பகுதியில். லலித் கலா அகாடமி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தமிழக குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா புகைப்படத்தின் கலைஞர் யார்? விடை அருண்குமார். இமயமலை தொடரில் உள்ள சியாச்சின் இராணுவ பள்ளியில் முதல் பெண் மருத்துவ அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர்? விடை கீதிகா கவுல். ரோஹிங்கயா அகதிகள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்? விடை மியான்மர். எந்த மாநிலத்தின் பாரம்பரிய கர்பா நடனம் யுனெஸ்கோவின் மனிதாபிமான கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது?
விடை குஜராத். கர்பா நடனம் நவராத்திரி பண்டிகையின் போது ஆடப்படும். சமீபத்தில் மக்களவை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட மஹுவா மொய்த்ரா எந்த அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்? விடை திரிணாமுல் காங்கிரஸ், கிருஷ்ணா நகர் தொகுதி, மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர். உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு கூட்டாண்மை மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்களின் யூபிஐ முறையில் எத்தனை லட்சம் வரை பரிவர்த்தனை செய்ய ஆர்பிஐ அனுமதி அளித்துள்ளது? விடை ரூபாய் ஐந்து லட்சம். மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கு தொடங்கி வைத்தார்? விடை கோவை. அரசின் சேவைகளை மக்களுக்கு விரைவாக சேர்த்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவையில் பதினெட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக டிசம்பர் பதினெட்டு முதல் ஜனவரி ஆறு வரை நகர்ப்புற உள்ளாட்சிகளில் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. சர்வதேச அளவில் பிரபலமாக திகழும் உலக தலைவர்கள் வரிசையில் முதலிடம் பிடித்தவர் யார்? விடை நரேந்திர மோடி. ஆங்கிலேயர் காலத்தில் இயற்றப்பட்ட இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டுள்ள புதிய சட்டத்தின் பெயர்? விடை பாரதிய நியாய சம்ஹிதா. மூன்று புதிய குற்றவியல் மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவர் சமீபத்தில் ஒப்புதல் வழங்கியுள்ளார். இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுக்கு மாற்றாக பாரதிய நியாய சம்ஹிதா சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு மாற்றாக பாரதிய நாகரீக சுரக்ஷா சம்ஹிதா, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டுக்கு மாற்றாக பாரதிய சாட்சிய அதிநியம் சட்டம். உலகில் முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துக்கான விகுதிகளை வகுத்தது? விடை ஐரோப்பிய ஒன்றியம். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கி வந்த முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை மத்திய அரசு ரத்து செய்த ஆண்டு?
விடை ஐந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. மத்திய அரசின் இந்த முடிவை பதினொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தது. எங்கு மத்திய பழங்குடியினர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது? விடை தெலுங்கானா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான மேஜர் தயான்சந்த் கேல்ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை பேட்மிண்டன் வீரர்கள் சாத்விக் சாய்ராஜ் மற்றும் சிராக் செட்டி. கடந்த நான்கு ஆண்டுகளில் தாம் சார்ந்த விளையாட்டில் மிகச்சிறந்த முறையில் செயலாற்றி நாட்டுக்கு பெருமை சேர்த்தோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு முதல் மேஜர் தயான்சந்த் கேல்ரத்னா விருது வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான அர்ஜுனா விருது இருபத்தி ஆறு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய அலுவலக வளாகம் எது? விடை சூரத் வைர வர்த்தக மையம். குஜராத் மாநிலம் சூரத்தில் அறுபத்தி ஏழு லட்சம் சதுர அடி பரப்பில் கட்டப்படும் மிகப்பெரிய அலுவலக வளாகமான சூரத் வைர வர்த்தக மையத்தை பிரதமர் நரேந்திர மோடி பதினேழு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திறந்து வைத்தார். போலாந்து நாட்டின் புதிய பிரதமராக பதவியேற்றவர் யார்? விடை டொனால்ட் டஸ்க். அதிபர் ஆண்ட்ரஸ் டுடா. சென்னையில் நடைபெற்ற தொண்ணூறாவது தேசிய பில்லியர்ட்ஸ் ஸ்னூக்கர் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர்? விடை எஸ் கோத்தாரி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை தேவி பாரதி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது தமிழ் மொழி பிரிவில் நீர்வழி படுவும் எனும் நாவலுக்காக தேவி பாரதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. தேவி பாரதியின் இயற்பெயர் என் ராஜசேகரன். சாகித்ய அகாடமி விருது இருபத்தி நான்கு மொழிகளில் வெளியாகும் சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் இந்த விருது வழங்கப்படுகிறது. தற்போது உலகளவில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது?
விடை பிரேசில். உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. ஸ்வர்வமேத் மகாமந்திர் என்ற உலகத்திலேயே மிக பெரிய தியான மையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்த இடம்? விடை வாரணாசி. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் பதினேழாவது சீசனுக்கான மினி ஏலத்தில் அதிகபட்ச விலைக்கு வாங்கப்பட்டவர் யார்? விடை Mitchell Starc, Kolkata Knight Riders அணி. ஐபிஎல் ஏலத்தின் வரலாற்றில் ஒரு வீரர் அதிகபட்ச தொகைக்கு ஏலம் எடுக்கப்பட்டது இதுவே முதல் முறையாகும். ஆஸ்திரேலிய பவுலர் மிச்சல் ஸ்டார்க் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் வாங்கப்பட்டார். ஐபிஎல் ஏலத்தை நடத்திய முதல் பெண் மல்லிகா சாகர். சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சிறந்த வீரர் விருதை வென்றவர் யார்? விடை ஹர்திக் சிங். சிறந்த மகளிர் கோல்கீப்பர் சவிதா. இந்தியா நேபாளம் இடையே நடைபெற்ற பதினேழாவது கூட்டுவ இராணுவ பயிற்சியின் பெயர்? விடை சூரிய கிரண். இந்தியா வியட்நாம் இடையே நடைபெற்ற கூட்டு இராணுவ பயிற்சியின் பெயர் வின்பாக்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஆக்ஸ்போர்டு அகராதியின் சிறந்த வார்த்தை எது? விடை ரிஸ். பிரணாப் முகர்ஜியின் வாழ்க்கை வரலாற்று புத்தகமான Pranab my father a daughter remembers ஆசிரியர் யார்? விடை சர்மிஷ்தா முகர்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போர்ப்ஸ் இதழ் உலகின் சக்தி வாய்ந்த பெண்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர்? விடை உர்சுலா வான் டெர்லேயன். நிர்மலா சீதாராமன் முப்பத்தி இரண்டாவது இடம் பிடித்தார். ஐந்தாவது உலகளாவிய ஆயுர்வேத விழா எங்கு நடைபெற்றது? விடை திருவனந்தபுரம், கேரளா. யூடபிள்யூடபிள்யூ இன் சிறந்த மல்யுத்த வீராங்கனைக்கான ரைசிங் ஸ்டார் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெற்றவர்? விடை அண்டிம் பங்கல்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கர்நாடக இசைப்பாடகி பாம்பே ஜெயஸ்ரீ. இந்திய வனவியல் ஆராய்ச்சி மற்றும் கல்வி சபையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை கஞ்சன் தேவி. இந்திய மல்யுத்த சம்மேளனத்தின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்? விடை சஞ்சய் சிங். ஜெமினி ஏஐ மாடலை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? விடை கூகுள். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர்? விடை டி குகேஷ். You nineteen ஆசிய ஆடவர் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் அணி? விடை வங்கதேசம். ஆட்டநாயகன் தொடர்நாயகன் விருது பெற்றவர் ஆசிகுர் ரஹ்மான். தொண்ணூற்றி ஓராவது இன்டர்போல் பொதுசபை கூட்டம் எங்கு நடைபெற்றது? விடை வியன்னா. இன்டர்போல் தலைமையகம் லியோன், பிரான்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளவர்? விடை பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான். இலங்கைக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை சந்தோஷ் ஜா. ஆஸ்திரேலிய புதிய தூதர் கோபால் பாக்லே. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் தேமுதிக கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி ஐந்து. தேமுதிக சின்னம் கொட்டு முரசு. சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஃபிஃபா கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை மான்செஸ்டர் சிட்டி முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் எங்கு அமைந்துள்ளது?
விடை அயோத்தி, உத்தரப்பிரதேசம். யாருடைய பிறந்த நாள் ஆண்டுதோறும் தேசிய நல்லாட்சி தினமாக கொண்டாடப்படுகிறது? விடை வாஜ்பாய், டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. அசாமில் நடைபெற்ற எண்பத்தி ஐந்தாவது தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர்? விடை சிராக் சென், மகளிர் பிரிவு அன்மோல் கார்ப். நிலவில் ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக நிலவின் ஸ்னைப்பர் என்று அழைக்கப்படும் ஸ்லிம் விண்கலத்தை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திய நாடு? விடை ஜப்பான். பல ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்ட ஃபட்டா டூ ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்த நாடு எது? விடை பாகிஸ்தான். மத்திய ரிசர்வ் காவல் படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர்? விடை அனிஸ் தயால் சிங். சிஐஎஸ்எஃப் முதல் பெண் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நீனா சிங். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக எண்ம போட்டித்தன்மை தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை நாற்பத்தி ஒன்பதாவது. முதல் மூன்று இடங்கள் அமெரிக்கா, நெதர்லாந்து, சிங்கப்பூர். ஐநா சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக எந்த ஆண்டை அறிவித்துள்ளது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஐநா சர்வதேச சிறுதானிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. முப்பத்தி மூன்றாவது வியாஸ் சம்மான் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை புஷ்பா பாரதி. இந்திரா காந்தி அமைதி பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை டேனியல் பாரன்போயும் மற்றும் அலி அபு அவாத் ஆகிய இருவருக்கும். இருபத்தி நான்காவது ஹார்ன்பில் திருவிழா எங்கு நடைபெற்றது? விடை நாகாலாந்து மாநிலம். பிரதமர் நரேந்திர மோடியின் வெட்டின் இந்தியா யோசனையை அமல்படுத்தும் முதல் மாநிலம் எது?
விடை உத்தரகாண்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு லீப் எரிக்சன் லூனார் விருது எந்த அமைப்பிற்கு வழங்கப்பட்டது? விடை இஸ்ரோ. வீர்பால் திவாஸ் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? விடை டிசம்பர் இருபத்தி ஆறு. நண்பர்களுக்கான கேள்வி: வங்கக்கடலில் உருவான மிக்ஜம் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.